அவன் காலேஜ் படிச்சிட்டு இருந்தாம்ல, ஊருக்கு வந்துட்டாமா. அவனை பார்க்கறதுக்காக தான் போனேன். அவனுக்கு நான் வீட்டு வேலை செய்யறதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. எப்படி அது வேலைக்கு போய் நிறைய சம்பாதிச்சு என்னை சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைக்கிறான். அதான் அவனுக்கு நான் வேலை செய்யறத சொல்றது கிடையாது.
பரவாயில்லம்மா, இதுல என்ன இருக்கு? பிள்ளைங்க சந்தோஷம் தானே நமக்கு முக்கியம். உன் பிள்ளை உன்னை சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைக்கிறது எம்பிட்டு பெரிய விஷயம். அவ படிப்பு முடிஞ்சிட்டுனா நம்ம கம்பெனிலேயே ஒரு வேலையை போட்டு கொடுக்க சொல்றேன். நீ கவலைப்படாத. என்ன படிச்சிருக்கான்னு சொல்லு. ஐயாவை வந்து பார்க்க சொல்லு, அவர் வேலை போட்டு தருவாரு.
அம்மா, அது வந்து வந்து அவன் தான் காலில் நிக்கணும்னு நினைப்பாமா. யாராவது வேலை போட்டு கொடுக்குறாங்கன்னா அவன் விருப்பப்பட மாட்டாமா. ஐயா கம்பெனில ஏதாவது வேலை காலி இருந்தா சொல்ல சொல்லுங்க. அவனை அதுக்கு வந்து என்னமோ சொல்லுது அவளை இன்டர்வியூவா, அதா சே அதை கலந்துக்க சொல்லுதம்மா. அவன் கலந்துக்கிட்டு அதுல அவனுக்கு வேலை கிடைச்சா சந்தோஷமா.
பரவாயில்லையே, நீ சொல்றத பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த காலத்துல இப்படி ஒரு பையனா? அவனை பார்க்கணும்னு எனக்கே ஆர்வமா இருக்கு. அவன் முயற்சியில நிக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவனை ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டிட்டு வா.
சரிம்மா. அம்மா நீங்க போங்க, நான் சமைச்சிருந்தேன்.
இல்லம்மா, என் மகனுக்கு என் கையால சமைச்சு கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீ கூட மாட வேலை செஞ்சா போதும். காயெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டல, அவன் வெஜிடேரியனா மாறிட்டான்ல, அதுக்காக அவனுக்காக சாம்பார் வச்சு அவியல் வைக்கலான்ட்டு இருக்கேன். நீ காய் மட்டும் கட் பண்ணி கொடு.
அம்மா நீங்க இந்த அளவுக்கு மாறுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன புனிதா, நானும் பைத்தியக்காரத்தனமான வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கேன். இத்தனை நாளும் நான் எப்படி இருந்தேன்னு நினைச்சா எனக்கே படு கேவலமா மோசமா இருக்கு. என்ன நான் மாத்திக்கிட்டது எவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கு தெரியுமா? பிள்ளைங்களை தவிர நமக்கு இந்த உலகத்துல என்ன இருக்கு? பிள்ளைங்களுக்காகவும் புருஷனுக்காகவும் வாழ்றதுல எவ்வளவு சந்தோஷம்னு இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சரிம்மா, வேலையை ஆரம்பிப்போம்.
வாருக்கு என்ன அங்கேயே நின்னுட்ட? காஃபி வேணுமா? நான் போட்டு தரட்டா?
என்னம்மா வாங்கம்மா, என்னம்மா வேணும்? ஏன் தயங்கி நிக்கிறீங்க? உள்ள வாங்க. என்னை மன்னிச்சிருங்கத்த, நான் உங்களை ரொம்ப அவமானப்படுத்திருக்கேன், ரொம்ப தப்பு தப்பா பேசியிருக்கேன். ஆனா எல்லாம் தப்புன்னு புரியுது. நீங்க நிஜமா மாறிட்டீங்க. நான் உங்களை நம்பாம ரொம்ப அவமானப்படுத்திட்டேன். என்னை மன்னிச்சிருங்கத்த.
என்ன மருக்கு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க? நீ எனக்கு பொண்ணு மாதிரி தானே? உன் வயசு என்ன இருக்கும்? ஆ, என் பொண்ணு வயசு தானே இருக்கும். நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்குற? இதுல என்னம்மா இருக்கு? தப்பு பண்ணாதவங்க யாரு? என்னை விட இந்த வீட்டுல யாரு ரொம்ப தப்பு பண்ணிருப்பா சொல்லு? நான் எவ்வளவு பெரிய கொடுமைக்காரியா இருந்திருக்கேன். என்னை மன்னிச்சிரு. நீ தான் என்னை மன்னிக்கணும். நீ உண்மையிலே ரொம்ப நல்லவ. உனக்கு இவ்வளவு கோபம் வருதுன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவு நல்ல குணம் இருக்கும் தெரியுமா? உண்மையிலே டக்குன்னு கோபப்படுறவங்க மனசுக்குள்ள எதுவும் வச்சிருக்க மாட்டாங்க. நீ ஒரு பூ மாதிரி. அதை பத்தியெல்லாம் நீ பேசினதெல்லாம் நான் ஒரு பொருட்டாவே நினைக்கல. ஏன்னா ஏன் பொண்ணு என்னை அடிச்சிருக்கா, எவ்வளவோ பேசியிருக்கா. ஆனா ஏன் பொண்ணு தானே அவ இப்ப வரைக்கும். அத மாதிரிதான் நீயும். நான் உன்னை தப்பாவே எடுத்துக்கலாமா?
இது உங்க குணத்தை நல்ல குணத்தை காட்டுது. ஆனா நான் இப்படியா நடந்திருக்கேன்? என் அக்கா காரிய கூட மதிக்காம எப்படி அவமானப்படுத்தியிருக்கேன். என் கூட பிறந்தவளையே நான் இந்த பேச்சு பேசியிருக்கேன். இப்ப நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, அவமானமா இருக்கு. என்ன மணி, இதெல்லாம் ஒரு விஷயமா? எந்த வீட்டுல அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி சண்டை போடாம இருக்காங்க சொல்லு பாப்போம். ஆனா எவ்வளவு ஆனாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நீயும் அப்படித்தான், நீ ரொம்ப நல்லவம்மா.
பாரு, உன்னை பத்தி புனிதாவே இம்புட்டு புரிஞ்சு வச்சிருக்கா. நாங்க புரிஞ்சு வைக்க மாட்டோமா? அதுலயும் மகா உன்னை தப்பாவே எடுத்துக்க மாட்டா. நீ இந்த அளவுக்கு மாறினது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இனி இந்த குடும்பத்தை யாராலையும் கலைக்க முடியாது. நாம சந்தோஷமா இருப்போம், கவலைப்படாத.
இல்லத்த, இப்பதான் எல்லாரும் நம்ம குடும்பத்தை கலைக்க நினைக்கிறாங்க. நேத்து ரீட்டாவை எலிசபெத்து கூட்டிட்டு வந்து என்கிட்ட பேசினா. ஜானத்தானுக்கு ஏதாவது மருந்தை கொடுத்து அவர் மைண்டை மாத்தி ரீட்டா கூட சேர்த்து வச்சு அவளை அமெரிக்காக்கு அனுப்பிடணும், ரீட்டாவையும் ஜானத்தானையும். அப்புறம் என் அக்காக்கு எதையாவது காசு கொடுத்து வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வச்சிருவோன்னு சொன்னாத்த. என்னத்த நான் இவ்வளவு சொல்றேன், உங்களுக்கு இந்த விஷயம் ஷாக் ஆகலையா?
அது ஒரு லூசு, அது பேசுறதெல்லாம் ஒரு பொருட்டா எடுக்காத. அந்த ரீட்டா தானே, அவளை நான் பாத்துக்கிறேன். ஏமா, எல்லாத்துக்குமே நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா நமக்கு இன்னும் கடுப்பு தான் வரும். இங்க பாருமா, அவ சொன்னதெல்லாம் இப்ப என்கிட்ட சொல்லிட்டல, இன்னைக்கு போய் அவளையும் அவ ஆத்தாளையும் ஒரு வழி பண்றேன். எவ்வளவு திமிரு இருந்தா அன்னைக்கு இந்த எலிசபெத்திட்ட அவ்வளவு பேசிட்டு வந்திருப்பேன். மறுபடியும் திருந்தாம இந்த மாதிரி வேலையை பாக்குறா. காலையிலே கோவப்பட்டு நம்மளை நம்மளே ஆத்திரப்படுத்திக்க வேண்டாம். நான் நேர்ல போய் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத.
அத்தை, உங்களுக்கு இவ்வளவு பொறுமையா நினைச்சா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எனக்கு கோவம் வந்து நான் அவளை அடிச்சிட்டேன்.
நானும் உன்ன மாதிரிதான் எடுத்ததுக்கெல்லாம் கோவப்பட்டு அரைஞ்சி பழக்கப்பட்டவதான். ஆனா இப்ப எனக்கு ரொம்ப பொறுமை வந்துட்டு. எல்லாம் மகா கிட்ட கத்துக்கிட்டதுதான். அவ இந்த வயசுலயே இவ்வளவு சாந்தமும் பொறுமையுமா இருக்காளே, நாம ஏன் ஆவேசப்படணும்? நான் போய் நேர்ல பார்த்து அவளுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்கறேன். அப்புறம் அவ அடங்குவா. கூடிய சீக்கிரம் அவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன். அப்புறம் அது திருந்துதாளான்னு பாப்போம். நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ மகாவை போய் பார்த்து பேசு.
அத்தை, என் கையால அவருக்கு இன்னைக்கு சமைச்சு கொடுக்கலான்னு இருக்கேன். ஆ, நீங்க புருஷனுக்கு சமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அம்மா பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறாவோ? என்னத்த நீங்க சமைக்க போறீங்களா?
ஏன் கையால தான் என் பிள்ளைங்க தினம் தினம் சாப்பிட்டுருக்காங்கல்ல. நீ சமைக்கணும் உன் புருஷனுக்கு ஆசையா வந்திருக்க. நான் தடுப்பனா? நீ சமையல் பண்ணுமா.
சரிங்க அத்தை, நான் அவருக்கு காஃபி கொடுத்துட்டு அப்புறம் வந்து சமையல் ஆரம்பிக்கேன்.
சரிம்மா.
ஏம்மா, உங்க சின்ன மருமகளும் தங்கத்திலையும் தங்கம். தப்பு பண்ணிட்டான்னு தெரிஞ்ச உடனே உங்ககிட்ட வந்து எப்படி மன்னிப்பு கேக்குறாமா?
ஆமாடி, காசு இல்லாத வீட்டுல தான் பிள்ளைங்க அருமையா வளரும்னு சொல்லுவாங்க. அத மாதிரி இந்த பிள்ளைங்க ரெண்டு பேருமே அவ்வளவு அருமையா இருக்காங்க. உண்மையிலேயே நான் பார்த்து என் மகனுக்கு பொண்ணு பார்த்திருந்தா கூட இப்படி ஒருத்தி வந்திருப்பாளான்னு தெரியல. என் மூத்த மகனுக்கு கிடைச்ச மருமக அதிர்ஷ்டம், தங்கத்திலையும் தங்கம். அந்த எலிசபெத்தை கட்டி வச்சிருந்தா இந்நேரம் என் குடும்பமே ரெண்டா இருக்கும். ஆனா என் ரெண்டாவது மருமகளும் மூணாவது மருமகளும் பாத்தியா, என் மகனுக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம், இந்த வீட்டுக்கு வந்த பொக்கிஷம்.
ஏம்மா, ரொம்ப நாள் கழிச்சு உங்க முகத்துல ரொம்ப சந்தோஷத்தை பாக்குறேன். நான் பால் பாயசம் வச்சு தரேம்மா.
அடியே, இன்னைக்கு என் மருமக சமைக்க போறா, அவளே வப்பா. வா நாம போவோம்.
அதானே, என்ன செய்ய விட மாட்டீங்களே. சரி வாங்க.
என்ன புனிதா நீ நீ வைக்கிறத நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவேனா? சாயங்காலமா நீ வை.
சரிம்மா. அத்தான் வெளியே போறீங்களா? நீங்க போகும்போது என்னை மார்க்கெட்டில் விட்டுட்டு போறீங்களா? நான் உங்களுக்காக இன்னைக்கு ஆசை ஆசையா மீன் குழம்பு வச்சு மீன் பொரிச்சு லஞ்ச் ரெடி பண்றேன். மத்தியானம் வீட்டுக்கு வந்துருங்க சாப்பிட.
சீ, வாய மூடி. உன் வாயால அத்தான் நத்தான் கூப்பிட்டுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் போடா வாடா அப்படி இப்படின்னு தானே பேசுவ. இப்ப என்ன புதுசா நடிக்கிறியா? இங்க பாரு, உன் நடிப்பெல்லாம் வேற எங்கேயாவது கொண்டு வச்சுக்கோ. என்கிட்ட உன் நடிப்பை காட்டுன அப்புறம் நடக்கிறதே வேற. குறுக்குல மிதிச்சு அப்படியே ஆஸ்பத்திரியில கூட சேர்த்துற பாரு.
ஏங்க என்னை புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? நானே மாறிட்டேன். உங்க அம்மா கிட்ட போய் இப்பதான் மன்னிப்பு கேட்டுட்டு வரேன். என்னை நானே மாத்திக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். நான் பண்ணது பூரா தப்புன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. இனியும் நான் இந்த மாதிரி இருக்க விரும்பல. ஏங்க, நான் இனிமே உங்களுக்கு நல்ல பொண்டாட்டியா இருக்க ஆசைப்படுறேன். நாம நல்லபடியா குழந்தைய பெற்று அந்த குழந்தை நல்லபடியா வளர்ந்து நிறைய படிக்க வைக்கணும். நாம நம்ம குழந்தைய எப்படியெல்லாம் ஆசைப்பட்டோமோ அப்படியெல்லாம் வளர்க்கணுங்க. நான் பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சு என்னை உங்க பொண்டாட்டியா ஏத்துக்கோங்க.
அடேங்கப்பா, பிரமாதம். உனக்கு அப்படியே அவார்ட அள்ளி தருவாங்க நீ சினிமால நடிச்சனா. இங்க என்கிட்ட நடிக்கிற வேலை வச்சுக்காத. எவ்வளவு திமிரா நேத்து அந்த எலிசபெத் கிட்ட நின்னு என் அண்ணனையும் அண்ணியும் துரத்தி அடிக்கிறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருந்த நீ இப்ப அதுக்குள்ளேயும் ஒரு நாள் முடியறதுக்குள்ளேயும் நல்லவளாயிட்ட, அப்படித்தானே? இங்க பாருடி, உன் நடிப்ப வேற யாருக்கிட்டையும் வச்சுக்கோ. என்கிட்ட நடிக்கிற வேலை வச்சுக்கிட்ட நடக்கிறதே வேற.
என்னங்க சொல்றீங்க? நீங்க பீச்சுக்கு வந்தீங்களா? நானும் எலிசபெத்தும் பேசிட்டு இருந்தது கேட்டீங்களா? பரவாயில்ல கேட்டீங்க. ஆனா முழுசா கேட்டீங்களா? நான் என்ன பேசுனேன்னு எல்லாம் சொல்லுங்க பாப்போம்.
ஏண்டி என் அண்ணனுக்கு ஏதாவது போதை மருந்தை வாங்கி கொடுத்து அவ என் அண்ணனை அப்படியே மாத்தி என் அன்னைக்கு ஏதோ சொத்துல ஒரு பங்கு கொடுத்து வேற ஒருத்தன் கூட கட்டி வைக்கணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா. நீயும் நல்ல பிளான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவ இப்ப என்னடி நான் எதையும் கேட்கல நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
ஏங்க நீங்க என்ன லூசா? அது வரைக்கும் கேட்டீங்க சரி, அதுக்கப்புறம் நான் என்ன பேசுனேன்னு கேட்டீங்களா?
இங்க பாரு, உன் நடிப்பை வேற எங்கேயாவது கொண்டு வச்சுக்கோ. நீ என்ன பேசின ஏது பேசினு எல்லாம் என் காதுல விழுந்துருச்சு. நீ எப்படிப்பட்டவன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு மேலையும் உன்கிட்ட உட்கார்ந்து நியாயம் பேசிக்கிட்டு இருக்கவா? மரியாதையா உன் வேலை ஏதோ அதை பாரு. இங்க பாரு, இந்த குழந்தைய நீ பெத்துக்க வேண்டான்னு நான் நினைக்கிறேன். என் குழந்தைக்கு தாயா நீ இருக்கிற தகுதியை இழந்துட்ட. ஒழுங்கா நீயே போய் அபார்ஷன் பண்ணிக்கோ போ.
ஏங்க அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டீங்களா? அப்ப என்ன நம்ப மாட்டீங்க அப்படித்தானே?
ஆமா தாயே, உன் நாடகத்தை வேற எங்கேயாவது கொண்டு வச்சுக்கோ, போதும் நீ நடிச்ச நாடகம்லாம். இங்க பாரு, எங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டல, அவங்க வேணும்னா உன்னை நம்புவாங்க. ஆனா நான் நம்ப மாட்டேன்டி. நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏங்க கட்டின பொண்டாட்டியே சந்தேகப்படுறீங்க அப்படித்தானே? இங்க பாருங்க, எப்ப நீங்க என்னை புரிஞ்சுக்குவீங்களோ அது வரைக்கும் நான் காத்திருக்கேன். நான் மாறிட்டேன்னு சொல்றேன், உங்களால ஏத்துக்க முடியல. அன்னைக்கு நான் ஆட ஆடின ஆட்டத்துக்கெல்லாம் நீங்க சரி சரின்னு இவ இப்படித்தான் நினைச்சீங்க. ஆனா இப்ப நான் மாறிட்டேன்னு ஏன் வாயால சொல்றேன், நீங்க நம்ப மாட்டீங்க அப்படித்தானே? நீங்க பாருங்க, நீங்க எப்ப நம்பி என்னை ஏத்துக்கிறீங்களோ அது வரைக்கும் நான் காத்திருக்கேன். ஆனா என் குழந்தை கண்டிப்பா பிறக்கும். இனி நான் குழந்தைய அழிக்க மாட்டேன். என் குழந்தைய அழிக்கிறேன்னு நான் நினைச்சதை நினைச்சா இப்பவே எனக்கே என் மேல அவமானமா இருக்கு. இத்தனை கேடு பண்ணவ தானே நானு. இப்ப உங்களோட அன்புக்காக காத்திருக்கேங்க.
அப்போ நீ காலம் பூரா இப்படியே தான் இருக்கணும். உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன்டி.
பரவாயில்லைங்க, நான் உங்க பொண்டாட்டிய இங்க இருக்கிறதுக்கு சந்தோஷப்படுறேன். உங்க குழந்தையோட அம்மாங்கிறத நினைச்சு பெருமைப்படுறேன். நான் பண்ண தப்புக்கு இதை தண்டனையா நான் ஏத்துக்கிறேன். எப்ப நீங்களா உங்க வாயால ருக்கு நான் உன்னை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றீங்களோ அது வரைக்கும் நான் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன்.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
பரவாயில்லைங்க, நீங்க என்னை ஏத்துக்குவீங்க. அது வரைக்கும் நான் காத்திருக்கேன்.
என்ன சொல்றா? இவ நடிப்பே வேற மாதிரி இருக்கே. இன்னும் எப்படி எல்லாம் என்ன கவுக்கலான்னு திட்டம் போடுறாளா? இல்ல இவ சொன்ன மாதிரி அதுக்கப்புறம் பேசினதை நாம கேட்கலையா? இவளாவது திருந்துறதாவது. நாம எத்தனை தடவை சொல்லியும் இவ திருந்தல. அண்ணியோட குணத்துக்கு அண்ணி சொல்லியும் இவ திருந்தல. ஆனா இப்ப திடீர்னு திருந்திட்டேன்னு பிளேட்டை மாத்தி போடுறா. எப்படி இவளை நம்புறது? குழந்தைய பெத்துக்கோ பெத்துக்கோன்னு சொல்லும் போது பெத்துக்க மாட்டேன்னா, இப்ப பெத்துக்க வேண்டாம்னு சொல்லும் போது பெத்துக்க போறாளாமே. பெத்துக்கட்டும், என்னதான் பண்றான்னு பாப்போம்.
மகாச்சிட்டி, நீ பொட்டு வச்சா எம்போட்டு அழகா இருக்கும் தெரியுமா? எங்க அம்மாவையும் இப்படி வச்சுட்டேனா வைக்க மாட்டேங்குது. நாட்டு கூட நான் சொன்னேன், ஏம்மா நீ பொட்டு வைமா அப்படின்னு சொல்லுதேன். எனக்கு பழக்கம் இல்லடா, மகா சித்தி அப்படியே வளர்ந்தவங்க அதான் அவங்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா? ஓ, பொட்டு வைக்கணுமா? உங்களுக்கு பொண்ணு பார்க்கும்போது பொட்டு வைக்கிற பொண்ணா பார்த்துருவோம், சரியா? ஐயோ, பக்க பக்கமா ஓடுதே. நீ என்ன கிட்டி பொட்டு வைக்கிற பொண்ணு பார்க்கறது, நானே அப்படித்தான் பார்ப்பேன் தெரியுமா? ஏய் போதும் போதும், அங்க என்னடா பண்ற குனிஞ்சி? வெக்க வெக்கமா வருது சித்தி, நீ சொல்றதெல்லாம் கேட்காடு இருக்கு, நல்லா இருக்கு, செடிப்பு செடிப்பா வருது, வெக்க வெக்கமா வருது தெரியுமா? ஆமா, இவடு படி இவடு சொன்ன உடனே அவளுக்கு வெக்க வெக்கமா வந்துரும். இல்ல பொண்ணுன்னு சொன்ன உடனே உனக்கு வெக்கம் வந்துருமோ? ஏடி பாப்பா, பொண்ணுன்னு சொன்னா எல்லாருக்குமே வெக்கம் தான் வரும். அதென்ன எனக்கு மட்டும்தான் வருதா? யாருக்கிட்டனாலும் ஸ்கூல்ல சொல்லி பாரு, எல்லாருக்குமே வெக்கம் தான் வரும். இதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு பையன் கிட்ட பொண்ணுன்னு சொன்னா பையனுக்கு வெக்கம் வரும், ஒரு பொண்ணு கிட்ட பையன்னு சொன்னா பொண்ணுக்கு வெக்கம் வரும். இது இயற்கை தானே. பேச்செல்லாம் நல்லா தான் பேசுவேன். எப்போ என்ன பேச்சு பேசுற? இல்ல காலையில அம்மா உன்னை ஹோம் ஒர்க் முடிக்க சொல்லிச்சே, அதை விட்டு போட்டு இங்க வந்துட்டியே. அதெல்லாம் நான் தூங்குறதுக்கு முன்னே ஹோம் ஒர்க்கெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் பட்டேன் தெரியுமா? பசப்படி நம்மளும் தானே இவன் கூட இருந்தோம், எப்ப செஞ்சிருப்பான்? இவன் பசாட்டி ஹோம் ஒர்க்க செஞ்சுட்டேங்கடா. நம்ம இவனை வச்சுதான் நம்ம தப்பிக்கணும்னு பார்த்தோம். அவனே செய்யல, அவனை காக்க மாட்டியான்னு சொல்லலாம்னு நினைச்சோம். இப்போ நம்மளை மாட்டி விடுற மாதிரி இவன் செஞ்சுட்டாங்கடா. ஏட்டி ஏட்டி ஒன்னு தானே கேக்குறேன், என்னடி திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு மூஞ்சி துடுப்பிக்கிட்டு உட்காந்துருக்க? ஆ என்ன அப்ப நீ ஹோம் ஒர்க் செய்யல அப்படித்தானே? ஏட்டி சொல்லப்படியா இல்லையா? காது கேட்காத மாதிரி நிக்காதடி. ஆ அதுவானே, நேத்து என் பேனா எழுதல, அதான் நானும் எழுதல. என்னண்ணே ஆட்டத்துல முழிக்கிற? பேனா எழுதலைன்னா நம்ம எப்படி எழுத முடியும்? அது பேனாவோட மிஸ்டேக், என்னோட மிஸ்டேக் இல்ல. சரி, பொய் சொன்னாலும் பொடுன்னு சொல்லணும். பேனாவோட மிஸ்டேக் நம்மள. ஏட்டி நம்ம வீட்ல ஒரு பேனா தான் இருக்கோ? சொல்லுடி, ஒரு பேனா தான் இருக்கா? ஆ நிறைய பேனா இருக்கு, ஆனா என்னோட ஃபேவரேட் பேனா வச்சு தான் நான் எழுதுவேன். என் பேனா எழுதல, நானும் எழுதல. ஸோ இப்போ என்ன பண்ணணுங்கட? சரி, பேட்ச் போனும் கொடை சொல்ல கொடைச்ச.
டேய் என்னடா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கீங்க?
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சித்தி, நாங்க தினமும் இப்படிதான் சின்ன சின்ன சண்டை போடுவோம். அண்ணன் தங்கச்சினா சின்ன சின்ன சண்டை போட்டா தானே நல்லா இருக்கும்.
ஓ அது வேறயா?
அப்புறம் சித்தப்பா எங்க போயிட்டு காலையிலே ஆளே காணும் சித்தப்பாவை.
அதுவா, சித்தப்பாக்கு யாரோ ஃபோன் பண்ணாங்க, பேசிட்டு இருந்தாங்க, அப்படியே வெளியே போயிருப்பாங்க.
அதானே பார்த்தேன், இல்லைன்னா என் சத்தம் கேட்டோன்னு ஜான் சித்தப்பா ஓடி வந்திருக்குமேனு.
ஏய் லூசு, எதுக்கு இப்ப அழுதுட்டு வர? என்னடி என்னாச்சு?
என்னாச்சு சித்தி இப்ப என்னத்துக்கு அழுட? அழாத, உன்னைய பார்த்தா கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஆமா சித்தி, இப்படி அழாத, எதுக்கு இப்ப அழுட? நீ அழுததை பார்க்கும்போது நல்லாவே இல்லை தெரியுமா? நீ கோவத்துல தான் அப்படியே சண்டி ராணி மாதிரி சூப்பரா இருக்க தெரியுமா?
என்ன மன்னிச்சிருக்கடா தங்க பிள்ளைகளா, நான் உங்களை தப்பா பேசிட்டேன். உங்களுக்கு இருக்கிற நல்ல குணம் கூட என்கிட்ட இல்ல, என்ன மன்னிச்சிரு செல்லங்களா.
ஐயோ ருக்கு சித்தி, கோவம் எல்லாத்துக்கும் வரதான் செய்யும். கோவத்துல அப்படிதான் பேசுவோம், அதெல்லாம் ஒரு விஷயமா? உங்க பாரு, பூட்டுனாக்கா நானும் என் அண்ணனுமே சண்டை சண்டைன்னு போட்டுட்டு இருந்தோம் தெரியுமா? இதெல்லாம் யாராவது அழுவாங்களா? சும்மா அழாத சரியா? ஆமா சித்தி, கோவத்துல எல்லோரும் ஆக்ரோஷமா தான் பேசுவோம். அப்புறம் கோவம் சரியாயிட்டுன்னா எல்லாமே சரியாயிடும். இப்ப பாரு, நீரே மாறிட்டல, அப்படிதான். அழாத சித்தி சரியா? நீ மக சித்திட்ட பேசி நாங்க போயிட்டு அப்புறமா ஒரு ரூம்ல வந்து உன்னைய பார்க்கணும் சரியா? வா பாப்பா. சித்தி நீ அழாத சரியா? நீ நல்ல சித்தி தான், உங்களுக்கு தெரியும். <laughs> எல்லாரும் தப்பு தான் பண்ணுவாங்க, அதுக்காக அப்படி அழுதா சரியாடமா? நீ உன்னைய மாட்டிக்கிட்டாலே சூப்பர் தெரியுமா? அப்புறமா வரேன் சரியா? I love you சித்தி.
சரிடா செல்லம். அக்கா என்ன மன்னிச்சிருக்கா, நான் பண்ணது பூரா தப்பு தான், என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லுக்கா. ஏய் லூசு, முதல்ல எலும்பு, என்னால கீழே குனிய கூட முடியல, என் வயிறு தட்டுது. இங்க பாரு, அறிவு கட்டத்தனமா பேசிட்டு இருக்காத. எடி உன் மேல எனக்கு எந்த கோபமும் இல்ல. இப்ப நீ எழுப்ப போறியா இல்லையா?
அதெல்லாம் கிடையாது, நீ மன்னிச்சிட்டேன்னு சொல்லு. ஏடி, நீ என் கூட பிறந்தவா, உன் மேல கோவம் இருந்தா தானே பிறகு உன்னை மன்னிக்கணும். ஏடி, நான் என்ன தப்பு பண்றேனோ அதை மாதிரி நீயும் பண்ணதான் செய்வே. இதுல என்ன இருக்கு? நாம ஒரே வயித்துல பிறந்தவங்க, அக்கா தங்கச்சின்னு அடிச்சுக்கிட்டு தான் வளர்ந்துருப்போம். இதெல்லாம் ஒரு விஷயமா? எலும்பட்டி. என்னை மன்னிச்சிருக்கா, நான் தப்பு பண்ணிட்டேன். நான் உன்னை புரிஞ்சிக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். நான் உனக்கு தண்ணி கொடுக்க கூட தயங்கினேன். அந்த சின்ன பிள்ளைங்க கிட்ட இருக்கிற பாசமும் அன்பும் அறிவும் கூட எனக்கு எல்லாமே போச்சு. என்னை மன்னிச்சிரு. ஏய் லூசு, முதல்ல அழுகைய நிப்பாட்டு. நான் உன்னை எப்பவுமே தப்பாவே நினைக்கல. இங்க பாரு, அறிவு கட்டத்தனமா அழாத. ஏட்டி, நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி, ஒரு தாய் வயித்துல பிறந்தவங்க. நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடாம இருந்தாதான் சகஜமா இல்லைன்னு அர்த்தம். ஏய் அழுகைய தொட. நீ முதல்ல என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு. நான் பண்ணது பூரா தப்பு. நீ மன்னிச்சிட்டேன்னு சொன்னாதான் நான் அழுகைய நிப்பாட்டுவேன். ஏய் லூசு, எப்பவுமே இப்படித்தான் ஓவரா எமோஷனல் ஆகுவ. ஒன்னு அழுவ, இல்ல ஆக்ரோஷப்படுவ. இங்க பாரு, எப்பவும் நார்மலா இருந்து பழகு. எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்லை. ஏன்டி இப்படி இருக்க? அழுகைய நிப்பாட்டு. மன்னிக்கிறதுக்கு என்ன இருக்கு? நீ என் கூட பிறந்தவ. நீ எப்பவுமே நான் எப்படியோ நீயும் எனக்கு அப்படித்தான். அழுகைய நிப்பாட்டு. ஏய், எப்பவும் சிரிச்ச முகமா சந்தோஷமாயிரு. தேவையில்லாம கவலைப்படாத. போ, போய் எனக்கு ஒரு கப்பு காஃபி போட்டு எடுத்துட்டு வா. சும்மா எனக்காக சொல்லாத. காஃபி இப்ப குடிக்கணும் போல உனக்கு இருக்குதாக்கும். ஆமா, உன் கையில குடிச்சு எத்தனை நாளாச்சு? போ, அத்தா உன்னை இப்படி பார்த்தாருனா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அத்தானே எங்கக்கா? ஏய், போனை பேசிட்டு இப்பதான் வெளியே போனாரு. அத்தை மாமாட்ட யார்ட்டையும் பேசிட்டு இருப்பாரு. நீ போய் காஃபியை போட்டு எடுத்துட்டு வா, அதுக்குள்ளேயே அத்தா வந்துருவாரு. தேங்க்ஸ்க்கா. எதுக்குடி thanks? எதுக்கு thanks? இப்பதான் ரொம்ப அழகா இருக்க தெரியுமா? ஏ, சும்மா பேச்சுக்கு சொல்லாத. ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அடியே, நிஜமாக தான் சொல்றேன். இப்பதான் என் தங்கச்சி அழகா இருக்கா. போ, போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா. சரிக்கா. எப்பா, எப்படியோ ருக்கு மாறிட்டா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் தங்கச்சி எந்த தப்பும் பண்ண மாட்டான்னு எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் மாறணும்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருந்தேன். எப்படியோ என் தங்கச்சி மாறிட்டா. இனி இந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும்.